அனைவருக்கும் இனிய வணக்கம். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்மளுடைய பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நம்மளுடைய பேட்சோட சிறப்பு அம்சங்கள்லாம் என்ன, ஸோ நீங்கள் எப்படி படிக்கணும், எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபுல்லாக நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சரிங்களா? ஸோ ஆல்ரெடி அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வந்து கொடுத்துட்டேன். நம்ம பேட்சோட ஷெடியூல் வந்து பார்த்தோன்னா கீழே டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி நம்மளுடைய ஷெடியூலை வந்து பார்த்தோன்னா பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா பேட்ச்க்கான பயிற்சி கட்டணம் வந்து பார்த்தோன்னா 200 ரூபாய். சரிங்களா? ஸோ நான் ஆல்ரெடி போன வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பேட்ச்க்கான பயிற்சி கட்டணம் 100 ரூபா அப்படின்றது சொல்லியிருப்பேன். ஸோ எதனால் அப்படி சொன்னேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். So first school book wise நான் ஒரு ஷெடியூல் கொடுத்துருப்பேன். அந்த ஸ்கூல் புக் வைஸ் ஷெடியூல் வந்து பார்த்திங்கன்னா 6 மாதத்துக்கான ஷெடியூலு. ஸோ நமக்கு 1 இயர் டைம் இருக்கிறனால இன்னொரு 6 மாதத்துக்கு கழித்து நான் வந்து 100 ருபீஸ் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பிளானிங்காக இருந்தது. சரி, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச்க்கான அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீன்னு சொல்லியிருந்தேன். ஸோ கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ், அதில் ஒரு 200 கமெண்ட்ஸ் வந்து வந்திருந்தது. ஸோ 2000 பேர் பார்த்துருந்தாங்க. அது வந்து பார்த்தோன்னா நான் அப்டேட் வீடியோ தான் கொடுத்துருந்தேன். ஆனால் இப்போ வந்து பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ அப்படிங்கிறது கொடுத்துட்டேன். சரிங்களா? ஸோ கொடுத்துட்டு பின்னாடி ஃபைனலாக வந்து பார்த்தோன்னா பேட்சில் எப்படி ஜாயின் பண்ணணும் அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ், என்னுடைய அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே இருக்குது. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் 6 மந்த்தாக ஃபஸ்ட்டு 6 மந்த் நம்ம ஸ்கூல் புக் எல்லாமே தரவாக தெளிவாக கவர் பண்ண போகிறோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீக், ஸோ 1 வீக் வந்து பார்த்தீங்கன்னா 7 டேஸாக. ஸோ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு நாள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் 6th book வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதாவது நியூ புக்கும் ஓல்டு புக்கும் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். சரிங்களா? நியூ ஓல்டு புக்கை ஸ்டார்ட் பண்ணுறன்றத சொல்லியிருப்பேன். ஸோ ஒரே நாளில் 6th new ஓல்டும் படிச்சு முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா செகண்ட் நாள் வந்து பார்த்தோன்னா தமிழ் அவுட் சோர்ஸுக்கு ஒரே ஒரு வீடியோ தான் வரும். ஸோ அந்த நாள் நீங்கள் ஃப்ரீயாக தான் இருப்பீங்க பாதி நாள். ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது நாள் ஜிஎஸ்க்கு ஒரு வீடியோ வரும். ஸோ ஜிஎஸ்க்கு 6th polity full அப்படின்னு சொல்லியிருப்பேன். 6th polity ஃபுல்லாக படிச்சிடலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் மேக்ஸ் எல்சிஎம் ஹெச்எஃப் மேக்ஸ் வந்து ஒரு 2 பார்ட்டு கிட்டத்தட்ட 20 சம் நம்ம வந்து பார்த்துடலாம். சரிங்க சார், இந்த 4 நாள் முடிச்சிட்டோம் சார். இந்த 5வது நாள் எதுக்குன்னா, ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஒரு நாள், அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாச்சும் கவர் பண்ணல அப்படின்னா ஸோ இந்த 5வது நாள்லாம் கவர் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் 6வது நாள்லாம் நமக்கு ஃப்ரீ நாள் தான். ஸோ 100 கொஷின்ஸ் உங்களுக்கு வந்து பிடிஎஃப் டெஸ்ட் இருக்கும். ஸோ பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் டைப் பண்ணி உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேன் நான். சரிங்களா? ஸோ அந்த பிடிஎஃப் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் தான் டெஸ்ட் இருக்கும். அந்த 1 ஹவர் நீங்கள் முடிச்சுட்டு மீதி இருக்கிற அந்த நாளையும் நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஸோ இதில் கவர் பண்ணாத டாபிக்ஸை நீங்கள் கவர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். ஸோ 7 நாள் ஒரு நாள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ் ஆகிக்கணும், பொறுமையாக, ஸோ அழகாக நிதானமாக நிறுத்தி ஜாலியாக படிக்கலாம். ஸோ எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுமே எடுத்துக்க வேணாம், சரிங்களா? ஸோ இந்த ரிலாக்ஸ் நாளில் கூட நீங்கள் பாதி நாள் கவர் பண்ணாத டாபிக் படிச்சுட்டு ஒரு பாதி நாள் கூட நீங்கள் வந்து பார்த்தோன்னா ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஈஸியாக எப்படி கவர் பண்ணுறதுக்காக தான் ஸோ இவ்வளோ நாள் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 1 வீக்கில் இவ்வளோ நாள் வந்து பார்த்தோன்னா கேப் விட்டு பொறுமையாக, ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்காக தான் பொறுமையாக பிளான் பண்ணி இந்த பேட்ச் அப்படிங்கிறத நான் போட்டிருக்கேன், சரிங்களா? ஸோ ஓகே, இந்த 6 மாதம் நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 5 ஃபுல் டெஸ்ட் வைப்போம். ஸோ அந்த 5 ஃபுல் டெஸ்ட்டு 3 ஃபுல் டெஸ்ட் வச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் சிலபஸ் வைஸ் வந்து பார்த்தோன்னா 100 ருபீஸ் நீங்கள் வந்து பே பண்ணணும். ஸோ அதனால தான் நான் என்ன சொன்னேன்னா, ஸோ எல்லாத்தையும் ரெண்டாக சேர்த்து ஒரே இதாக பே பண்ணிடுங்க, அதாவது 200 ஒரே இதாக பே பண்ணிடுங்க அப்படிங்கிறத நான் சொன்னேன். ஸோ இந்த ஷெடியூலை பாருங்கள். ஸோ அதாவது 6 மாதத்துக்கு வெறும் 100 ரூபாய் அப்படிங்கிறது தான் கேட்டிருக்கேன். இதுவரையும் யூடியூப் சேனலில் யாருமே இந்த அமௌண்ட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா கிளாஸ் எடுக்கவே மாட்டாங்க. ஸோ என்னுடைய கிளாஸ் அந்தளவுக்கு ஒர்த்தாக தான் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ ஃபீஸ் வந்து கம்மியாக வாங்குறாங்க, கண்டிப்பாக கிளாஸ் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைப்பாங்க. பரவாயில்ல, நினைக்கிறவங்க நினச்சிட்டு போட்டோம். ஸோ 2000 ரூபா கட்டி ஒரு அகாடமியில் போய் சேர்ந்து பாருங்கள், 200 ரூபா கட்டி என்னுடைய பேட்சில் சேர்ந்து பாருங்கள், ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் படிச்சிருப்பீங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஸோ 2000 ரூபா கட்டி ஒரு மாணவனையும் 200 ரூபா கட்டி என்னுடைய பேட்ச் மாணவனையும் நான் காம்படிஷன் கண்டிப்பாக நிறுத்துவேன். ஸோ என்னுடைய மாணவன் கண்டிப்பாக அந்த மாணவனுடைய 5 கொஸ்டின் 10 கொஸ்டின் சேர்த்தி தான் போட்டிருப்பாங்க. ஸோ அதில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. ஸோ என்னுடைய மாணவர்களை எப்படி வெற்றி பெற வைக்கணுன்றது எனக்கு முழுமையாக தெரியும். ஸோ என்னுடைய பேட்சில் நிறைய பேர் சேர்ந்துருக்கீங்க, எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் சிலபஸ் வைஸ் வந்து பார்த்தோன்னா 100, அதாவது 100 ருபீஸ். ஸோ அதுதான் ரெண்டுமே சேர்த்து 200 நீங்கள் ஒன் டைம் பே பண்ணால் போதும். ஸோ நீங்கள் ஜாப் வாங்குற வரையும் படிச்சுக்கலாம். ஸோ அடுத்த 6 மந்த் என்ன பண்ண போகிறோன்னா, பாலிட்டி ஃபுல்லாக சிலபஸ் வைஸ் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அதே மாதிரி ஒன் வீக்காக வந்து பார்த்தோன்னா ஒரு 3 டாபிக் சிலபஸில் இருக்கிறது. இப்போ இந்திய அரசியலமைப்பு, அடிப்படை உரிமை, ஸோ இந்த மாதிரி 3 3 டாப்பிக்காக கவர் பண்ண போகிறோம். ஸோ அது எங்கே படிக்க போகிறோன்னா அதுக்கான ஃப்ரீ மெட்டீரியல் வந்து பார்த்தோன்னா என்னுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் வந்து ப்ரொவைட் பண்ணி ஸோ அதுக்கு வீடியோ எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருவேன். ஸோ இப்போ வாரத்துக்கு 7 நாள் அதில் ஃபஸ்ட்டு டே பாலிட்டி படிக்க போகிறோம், செகண்ட் டே வந்து எக்கனாமிக்ஸ் படிக்க போகிறோம், தேர்ட் டே வந்து INMS, so fourth day history படிக்க போகிறோம், ஃபிஃப்த் டே ஜாகிரபி. ஸோ எல்லாத்தையும் படிச்சுட்டு ஆறாவது நாள் ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன் பண்ணுறோம், ஓகேங்களா? ஆறாவது நாள் ஒரு நாள் ரிவிஷன் பண்ணுறோம். ஸோ ரிவிஷன் பண்ணிவிட்டு நம்ம ஒரு டே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் இருக்கும். ஸோ டெஸ்ட் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஏழாவது டே ஒரு நாள் இதில் எல்லாத்தையும் கவர் பண்ண முடியாத டாபிக்ஸ் எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணுறோம். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ தான், 1 ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே ஈஸியாக முடிச்சிடலாம். எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஸோ பேட்ச் மாணவர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் அப்படி என்ன அப்படின்னா, so out source test batch மாணவர்களுக்கு மட்டும்தான் வைக்க போகிறோம். So out source test so 20 question தனியாக. ஸோ இது எல்லாமே முடிச்சுட்டு பின்னாடி அவுட் சோர்ஸ் 20 டெஸ்ட்டு தனியாகவும், ஸோ மேக்ஸு 6th 10th வரையும் ஸ்கூல் புக்கு ஒன்லி நம்மளுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான் கவர் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் 60 ப்ரீவியஸ் இயர் கொஷினும், ஸோ ரீசனிங்கில் இருக்கக்கூடிய மீதி டாபிக்ஸ் எல்லாமே நம்மளுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கவர் பண்ணி தர போகிறோம். ஸோ நீங்கள் ஸ்கூல் புக் வைஸும் முடிச்சிட்டிங்க, ஸோ சிலபஸ் வைஸும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க.
ஸோ சிலபஸ் வைஸ் வரும்போது உங்களுக்கு அவுட் சோர்ஸும் நான் இதில் ஜிஎஸ்க்கு ஆட் பண்ணிடுவேன். ஸோ தமிழுக்கு இதிலே நம்ம ஆட் பண்ணியாச்சு அவுட் சோர்ஸு. நம்ம வந்து ஸ்கூல் புக் வைஸ் கவர் பண்ணும்போது அவுட் சோர்ஸையும் கவர் பண்ணிடுவோம். மேக்ஸு ஸ்கூல் புக்கையும் கவர் பண்ணிடுவோம். ஸோ இப்போ வரும்போது நம்ம ஆர்எஸ் அகர்வால் இருக்கக்கூடிய இந்த புக்ஸ் எல்லாமே நம்ம ஸ்கூல் புக் வைஸ் கவர் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் school book previous year question எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணிடுவோம். ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஃபுல் டெஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். கிட்டத்தட்ட 100 டெஸ்ட்டுக்கு மேலே இருக்கும். ஸோ நான் எப்பவும் சொன்னது போல தான் என்னுடைய டெஸ்ட்டு, என்னுடைய நான் எடுக்கிற கிளாஸில் உங்களுக்கு ஒர்த்தபுளாக இல்லைனா நீங்கள் கட்டின ஃபீஸ் நீங்களே வாங்கிக்கோங்க. ஸோ நான் இப்போவே சொல்கிறேன். ஸோ நான் ஃப்ரீயாக பண்ணணும் அப்படின்னு தான் நினச்சேன், சரிங்களா? இந்த 100 ருபீஸ் ஏன்னா ஃப்ரீயாக பண்ணுறது அப்படிங்கிறது சில பேர் வந்து அதை அசால்ட்டாக எடுத்துக்குவாங்க. 2000 10,000 கட்டி பாஸ் பண்ணுறாங்க, ஃப்ரீயாக சொல்லி கொடுத்து பாஸ் பண்ண வச்சுருவாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைப்பாங்க. ஸோ அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா 100 100 ரூபா ரெண்டு டைமாக நம்ம வாங்கிக்கலாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 200ன்னு வச்சேன். ஸோ அந்த வீடியோவில் நான் சரியாக எக்ஸ்பிளைன் பண்ணல. அதாவது 100 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா அரசு வேலை வாங்குறேன்னு வச்சுருந்தேன். ஸோ அதனால் 2000 பேர் பார்த்துட்டு நிறைய பேர் அவங்களுடைய நேமெல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சரிங்களா? அவங்களாம் வந்து சும்மா வந்து வீடியோ பார்த்துட்டு ஓ 100 ரூபா வாட்டுக்குது, 100 ரூபானோடனே உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேட்சில் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க போல். ஸோ அவங்கள பற்றிலாம் எனக்கு கவலையே கிடையாது. ஸோ 50 பேர் சேர்ந்தாலும் அந்த 50 பேரை பாஸ் வைக்கணும், பாஸ் பண்ண வைக்கணும். ஸோ அதான் என்னுடைய ஒரே நோக்கம், என்னுடைய ஒரே கோல் அதுதான். ஸோ பயிற்சி கட்டணம் 200 ரூபா, இந்த ஒன் டைம் ஃபீஸ் தான். நீங்கள் ஸ்கூல் புக் வைஸ் இந்த ஷெடியூலுக்கும் இந்த ஷெடியூலுக்குமே இந்த 200 ரூபா தான். ஸோ அதான் நான் பிரிச்சிருக்கேன், இதுக்கு 100 ரூபாய், இதுக்கு 100 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் டீட்டெயில்குள்ளே நம்ம வந்து போயிடலாம். ஸோ இப்போ வந்து பயிற்சி கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபா, சரிங்களா? ஸோ இது நம்ம வந்து எப்படி வந்து செலுத்தணும் அப்படின்னு பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இதுதான், 6374518592. ஸோ வாட்ஸ்அப் நம்பர் இதுதான், கால் நம்பர் இதுதான். ஸோ இதில் தான் வந்து ஜிபே நம்பர். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிபே, ஃபோன்பே, ஓகேங்களா? ஜிபே, ஃபோன்பே. ஸோ பேடிஎம் மூலியமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேடிஎம் மூலியமாக ஸோ 200 ருபீஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிட்டு, சரிங்களா? 200 ருபீஸ் சென்ட் பண்ணிவிட்டு ஸோ இதை வந்து ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாது, ஸ்க்ரீனை வந்து பார்த்தோன்னா ஷேர் பண்ணி ஸோ இந்த நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சரண் TNPSC, சரண் TNPSCன்னு சேவ் பண்ணி வச்சுட்டு ஸோ என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணி விட்ருவேன். ஸோ அந்த மாணவர்களுக்கு மட்டும் டெய்லியும் shortcut videos, so maths RS Agarwal book நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் நான் கவர் பண்ணி தரலாம் அப்படின்றத நான் முடிவு பண்ணிட்டேன். ஸோ ஏன்னா என்னை நம்பி அவங்க 200 ருபீஸ் அப்படிங்கிறத கட்டியிருக்காங்க. ஸோ இதோட இந்த 200 ருபீஸோட உழைப்பு வந்து பார்த்தோன்னா இந்த ஷெடியூலை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? ஸோ 2000 ரூபா கட்டினா கூட இந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு சத்தியமாக தெரியாது. ஸோ நான் வந்து அதாவது காசு வந்து கம்மியாக வாங்கணும், நம்முடைய எஃபர்ட் வந்து அதிகமாக கொடுக்கணும். காசு கம்மியாக வாங்கிட்டு ஸோ நம்ம வந்து அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சொல்லித்தரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. ஸோ நிறைய பேர் வாங்க 2000 வாங்கிட்டு ஸோ அவங்க ரொம்ப கம்மியாக ரொம்ப லோவாக வந்து நடத்துவாங்க. ஸோ அவங்கள பற்றியெல்லாம் நம்ம கவலையே இல்லை. நம்மளுடைய ஃபீஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா 200 ரூபா. ஸோ இது எப்போதும் மாறாது. ஸோ 200 ரூபா. ஸோ இந்த ஸ்டூடெண்ட், அதாவது வெற்றியின் அடையாளம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் 200 ரூபா. ஸோ அதுவும் அதாவது இன்றைக்கி டிசம்பர் 7ங்களா? ஸோ நேற்று நிறைய பேர் பே பண்ணி டிசம்பர் 6லேருந்து ஜனவரி 1 வரையும், சரிங்களா? ஜனவரி 1 வரையும் மட்டும்தான் இந்த பேட்ச் அப்படிங்கிறது நமக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கான கடைசி டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 1. ஸோ ஜனவரி 1. ஸோ இதுக்கு பின்னாடி வந்து சேர்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 300 தான் இருக்கும், சரிங்களா? இதுக்கு அப்புறம் வந்து சேர்றவங்களுக்கு ஃபீஸ் வந்து 300 தான் இருக்கும். ஸோ ஏன்னா என்னை நம்பி முன்னாடியே கண்டிப்பாக சேர்ந்தா பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நம்பிக்கையோடு 200 ருபீஸ் கட்டியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபுல் எஃபர்ட்ஸ் அப்படிங்கிறது நான் கண்டிப்பாக கொடுத்தாகணும், சரிங்களா? ஸோ இப்போவும் சொல்கிறேன், பேட்சில் சேரணும்னு விருப்பம் இருந்து முழுமையாக என் மேல் நம்பிக்கை இருந்தால் மட்டும் சேருங்க. ஸோ 200 ரூபாய் நீங்கள் கட்டிட்டு பின்னாடி ஸோ என்னுடைய பேட்சில் என்னுடைய டெஸ்ட்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா உங்களுடைய அமௌண்ட் நீங்களே வாங்கிக்கோங்க. ஸோ எந்த அகாடமியில் வேணாலும் போய் சேர்ந்து படிங்க. ஸோ எந்த அகாடமியில் சேர்ந்து படித்தாலும் உங்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது இருக்கணும், சரியான வழிகாட்டுதல் இருக்கணும். எல்லா அகாடமிஸ்லையும் PDF எல்லாமே கொடுத்துருவாங்க. ஆனால் இது எல்லாமே உங்கள் ஃபோனில் மட்டும்தான் இருக்கும், உங்கள் மைண்டில் எதுவுமே சேவ் பண்ணி வைக்க மாட்டீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பேட்சில் நான் ஜாயின் பண்ணிட்டேன் அப்படின்னா, சார் நான் வந்து பார்த்தீங்கன்னா சார் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிட்டேன் அப்படின்னு ஸோ கண்டிப்பாக எல்லாருமே கீழே கமெண்ட் பண்ணணும். ஸோ பேட்சில் ஜாயின் பண்ணிட்டேன் சார்னா, சார் நான் பேட்சில் ஜாயின் பண்ணிட்டேன் அப்படின்னு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சார் நான் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு வில்லிங்காக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் வில்லிங்காக இருக்கீங்களோ அவங்களுடைய பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இது கீழே கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் நம்முடைய பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸோ டெய்லியும் மோட்டிவேட் பண்ணி கொண்டு போக போகிறேன். கூகுள் மீட்டில் அவங்களுக்கு கிளாஸ் இருக்கும். ஸோ அந்த வீடியோ கிளாஸ் எல்லாமே நீங்கள் வந்து லைவ் கிளாஸ் அட்டன் பண்ண முடியலனா ரெக்கார்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தனியாக போட்டுருவேன். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் க்ரியேட் பண்ணி உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆட் பண்ணி விட்ருவேன். ஸோ கடைசி வரையும் இந்த குரூப் 4 எண்டு வரையும் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா கை பிடிச்சி உங்களை கூப்பிட்டு போய் உங்களை பாஸ் பண்ணி வைக்கிறது என்னுடைய ஒரே நோக்கம். ஸோ ஒரு 200 ரூபாய் ஒரு மாணவனுடைய வாழ்க்கையை வந்து மாற்றுமான்னு கேட்டால் கண்டிப்பாக மாற்றும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. என்னுடைய மாணவர்களை எப்படி வெற்றி பெற செய்யணுன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வீடியோஸ் எல்லாமே பார்க்குறாங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டு ஸோ 200 ரூபாயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண வச்சுருவாங்களா, ஸோ இதெல்லாம் ஒர்த்தாவே இருக்காது, 200 ரூபாய்க்கு ஒர்த்தாவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைப்பாங்க. ஸோ நினைக்கிறவங்க நினச்சிட்டு போட்டோம், அதை பற்றி கவலை கிடையாது. கண்டிப்பாக என்னுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியும், நான் அதாவது என்னை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் ஸோ என்னை பற்றி என்னன்ட்டு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்காக உழைக்க நான் தயாராக இருக்கிறேன். இந்த முறை அரசு வேலை வாங்குவது ஒரே லட்சியம், ஸோ வாங்குவது நிச்சயம். ஸோ இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தால் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். So thank you, thank you so much.